Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆனால் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, மாவு எதுவுமே அரைக்காமல் ஊற வைக்காமல் புளிச்சு ஊற்றுவோம் இல்லையா, அப்படி இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக 2 நிமிஷத்தில் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் கோதுமை மாவு ஒரு கப், நீங்கள் எதில் வேணால் மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு, ஏன்னா ஸ்வீட்டை வந்து இது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி காமிக்கும், அதனால் ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹாஃப் கிளாஸ் வந்து மில்க்கு, அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே சுடுதண்ணியில் டேட்ஸ் ஒரு 7 டேட்ஸை இந்த மாதிரி சுடுதண்ணியில் ஏற்கனவே ஊற வச்சேன். இப்போ ஒரு அரை மணி நேரமாக இது ஊறிட்டு இருக்கு. இதை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மிக்சி ஜாரில் அரைச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும், இந்த கலரில் தான் இருக்கும். இதை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஸ்வீட்டுக்காக தான் இதை சேர்க்குறோம். இல்லை நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இந்த மாதிரி நம்ம சேர்த்துருப்போம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். சில பேர் டேட்ஸை சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு இப்படி கொடுத்துடலாம் ஈஸியாக. எல்லாத்தையுமே இதில் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது கூட சுக்குப்பொடி இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. ஏன்னா செமிக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா குழந்தைங்களுக்கு. சுக்குப்பொடி தனியாக கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன் சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி பாலில் சேர்த்து கொடுத்தோம்னா கண்டுபிடிச்சிடுறாங்க, இன்னமும் பாலில் வாழை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இதில் கலந்து கொடுத்துட்டோம்னா, ஸ்வீட்டில் கலந்து கொடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இதில் கொஞ்சமாக சுக்குப்பொடி மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் சுக்குப்பொடியும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் சுக்குப்பொடியோட ஃப்ளேவர் வந்து தெரியவே இல்லை. ஸோ நம்ம அரை டீஸ்பூன் வரைக்கும் இதை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா ஸ்வீட் மட்டும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. டேட்ஸ் வந்து ஒரு 10 டேட்ஸ் கிட்ட சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் 7 டேட்ஸ் சேர்த்ததுனால கொஞ்சமாக நாட்டு சக்கரை மட்டும் நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். லீவும் ஆரம்பிக்க போகுது. ஸோ டெய்லி ஒன்று ஒன்றா அந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா நிறைய விளாடுவாங்க, எனர்ஜி எல்லாமே ரொம்ப லாஸ் ஆகிருக்கும். ஸோ ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. ஏலக்காயோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு பிஞ்ச் இதில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து சுக்கு பொடி மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சாச்சு. இனி ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம இனிப்பு சுட போகிறதுனால இனிப்பு வந்து காரத்தை விட சீக்கிரமாக பிடிச்சிரும், எடுக்க வராது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு எது தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் காயவும் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நல்லா காற்று வருதான்னு பார்த்துக்கோங்க. ஹீட்டான காற்று வந்ததுக்கப்புறம் சட்டி காஞ்சதுக்கப்புறம் ஊற்றுனா தான் நல்லா எடுக்க வரும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஊற்றும் போது இப்படி சவுண்டு கேட்கணும், அப்போ தான் நல்லா எடுக்க வருங்க. சட்டி காயறதுக்கு முன்னாடி நம்ம ஊற்றிட்டோன்னா எடுக்க வராது. எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. ஏதோ ஒன்று எது வேணுமோ ஒரு ஒரு சொட்டு சேர்த்துக்கோங்க போதும். சப்போஸ் நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா எண்ணெயை நெய்யை கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்காக சேர்க்கறதுனால எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன், நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பாருங்களேன் மேலே எலும்பி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரவும் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு இதை அப்படியே திருப்பி விட்ருங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு முருகலாக வேணும்னா முருகலாக இது பண்ணுங்க. நான் குழந்தைக்குன்றனால முருகல் இல்லாமல் எடுக்கிறேன். ஒரு 2 வயசு பிள்ளைக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. இல்லை கிட்ஸுக்கு கொடுக்கணும் குட்டீஸ்க்கு அப்படின்னா நீங்கள் நல்லா முருகுனதுக்கப்புறம் எடுங்க. ஏன்னா இது கொஞ்சம் மிருதுவாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி குத்தும் தொண்டையில். நடுவில் இது எப்பயுமே சீக்கிரமே வெந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு இதை திருப்பிடுங்க. ஏன்னா சுற்றி அனல் தாவாதில்லை, கொஞ்சம் லேட் ஆகும்ல, அதனால தான். ஏன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்குறோம். இப்போ ஒன்று ஒன்றா திருப்பிடலாம். ஏன்னா இனிப்பு, ஸோ கேர்ஃபுல்லாக திருப்பி விடுங்க. எப்பயுமே காரத்தை காட்டிலும் இனிப்பு எடுக்கிறதாங்க கொஞ்சம் கஷ்டம். அவ்வளோதாங்க. இது இரும்பு சட்டி தான். சுற்றி முதல்ல இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு இப்படி சுற்றி இப்படி ஒரு தடவை எடுத்து விட்டுக்கோங்க. தோசைக்கெலாம் நம்ம பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு இப்படி திருப்புங்க, அழகாக வந்துடும். எல்லாத்தையுமே திருப்பி போட்டாச்சு பாருங்க. ஒரே ஒரு ஸ்பூன் போதும் திருப்புறதுக்கு. நல்லா அந்த சைடு வெந்திருக்கும், எடுத்துடலாங்க. பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையுமே எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுக்கிறதையும் காமிச்சிட்டே இருந்ததுன்னா டைம் ஆயிரும். அதே இதில் எண்ணெயே சேர்க்காம ஊற்றுவோம். நீங்களும் அடிக்கடி இந்த மாதிரி பணியாரம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் சட்டிலையும் நல்லா வருங்க.
நான் சின்ன பிள்ளையில இருக்கும் பொழுதே இந்த பணியாரம் ஊற்றுறதுல வந்து எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லலாம். எங்கள் அப்பத்தா கூட சேர்ந்து பணியாரம் ஃபுல்லாக ஃபேமிலிக்கு கூட்டு குடும்பம் நாங்கள். ஃபேமிலி எல்லாத்துக்குமே நாங்கள் தான் ஊற்றுவோம். அது ஒரு காலையில் 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா 11, 11:30 ஆயிரும் நான் சாப்பிட்றதுக்கு. இப்போ எண்ணெய் எதுவுமே ஊற்றலைங்க, க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதுவும் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா புஃப்னு இருக்குது, தெரியுதா? நல்லா புஃப்னு இருக்குது. ரெண்டு சைடுமே சப்பட்டையாலாம் இல்லை பாருங்கள், நல்லா புஃப்னு இருக்குது. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இதில் எல்லாத்தையுமே எடுத்தாச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டயட்டில் இருக்கும்போது இதில் நீங்கள் வந்து டேட்ஸு சேர்க்கறதுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்னஸ் கொடுக்குற மாதிரி கருப்பட்டி சேர்த்துக்கலாம், அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா டேட்ஸ் வந்து கொஞ்சம் வெயிட் போடும். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுனால நான் இன்றைக்கி டேட்ஸை சேர்த்துருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எந்த அளவு அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.